சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்களிடம் வெளிவந்துள்ள ஒரு முக்கிய அறிவிப்பு குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் காண இருக்கோம். 2024 தேர்தலுக்கான முதல் பயணத்தை அண்ணன் சீமான் மேற்கொள்ளவிருக்கிறாருங்கிற ஒரு கூடுதல் தகவலை தெரிவிச்சுட்டு காணொலியை ஆரம்பிப்போம். முன்னாள் பாதுகாப்பு படைவீரர் பாசறையுடைய மாநில கலந்தாய்வு கூட்டம் நடக்க இருக்குங்க. பிப்ரவரி 18ஆம் தேதி ஈரோட்டில் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை முடிவு பண்ணியிருக்காங்க. இதற்கான காரணங்களும் மற்றும் எதனால் இந்த நிகழ்வு எங்கே நடக்க இருக்குங்கிறதையும் சேர்த்தே நம்ம பார்ப்போம். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுவதும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பரப்புரையில் ஈடுபட இருக்காங்க. மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் களத்தில் மாற்றத்திற்கான நம்பிக்கையாக உருவெடுத்து நாம் தமிழர் கட்சியுடைய நிகழ்வுகளில் தன்னெழுச்சியாக பெருமளவில் மக்கள் திரளத் தொடங்கியுள்ள இந்த காலகட்டத்தில் முன்னாள் பாதுகாப்பு படைவீரர் பாசறையரின் பணி மிகவும் இன்றியமையாததாக இருக்கப்படுகிறது. கட்சி நிகழ்வுகளில் கூட்ட நெரிசல் ஏற்படாத வண்ணம் மக்கள் திரள் கூட்டத்தினரை ஒழுங்குபடுத்துவதும் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதும் பொருட்டும் நிகழ்வுகளுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பங்கேற்பதற்கு இடையூறு எதுவும் ஏற்படாத வண்ணம் அவரது வழித்தடத்தை ஒழுங்குபடுத்தி பாதுகாப்பை உறுதி செய்திடும் பொருட்டு பாதுகாப்பு முன்னேற்பாடுகளையும் வழிகாட்டி நெறிமுறைகளையும் வகுத்து அதன்படி செயற்பட வேண்டியது பேரவசியமாக காணப்படுகிறது. இது குறித்து கலந்தாய்வு செய்வதற்காக வருகிற 18/2/2024 அன்று ஈரோடு மாவட்டம் கருகல்பாளையம் காவேரி சாலையில் அமைந்துள்ள பாவலேறு அரங்கத்தில் முன்னாள் பாதுகாப்பு படைவீரர் பாசறை பொறுப்பாளர்களுக்கு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற இருக்கு. நிச்சயம் அங்குள்ள அனைத்து உறவுகளும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.